கிபி பதினேழாம் நூற்றாண்டு ஒட்டுமொத்த தென் தமிழகத்தையும் நாயக்கர்கள் எழுபத்தி இரண்டு பாளையங்களாக பிரித்து ஆட்சி பண்ணி வந்தார்கள். அன்றைய காலகட்டத்தில் திருநெல்வேலி பகுதியில் உள்ள புதுநாட்டில் இடையர் சமூகத்தினர் அதிகமாக வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு அங்கிருந்த பாளையக்காரர்கள் தொந்தரவு கொடுத்த காரணத்தினால் இடையர் சமூகத்தினர் திருமலை நாயக்கரை சந்தித்து அவரிடம் முறையிட்டார்கள். இதன் பிறகு thirumalai nayakkar அன்றைய காலகட்டத்தில் மதுரையில் இருந்த கள்ளர்களின் தலைவராக இருந்த திருமலை பின்னத்தேவரை அழைத்து திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய இடையர்களை மீட்டு வருமாறு பின்னத்தேவருக்கு உத்தரவிடுகிறார். பின்னத்தேவரும் திருநெல்வேலிக்கு சென்று அங்கு இருந்த இடையர் குடும்பங்களை மீட்டு அவர்களை மதுரைக்கு அழைத்து வருகிறார். இதன் பிறகு மதுரையில் ராமாயண சாவடியிலிருந்து மாரியம்மன் தெப்பக்குளம் வரை உள்ள பகுதிகளில் ஆயிரம் இடையர் குடும்பங்களுக்கு ஆயிரம் வீடுகளையும் கட்டி கொடுக்கிறார். இதன் பிறகு மதுரைக்கு வடக்கே மற்றும் வடமேற்கில் உள்ள பதினெட்டு பட்டிகளில் இவர்களுக்கு ஆடு மாடுகள் மேய்த்துக் கொள்ளக்கூடிய உரிமையும் thirumalai nayakkar மன்னரால் கொடுக்கப்பட்டது. மதுரையில் ராமாயண சாவடிக்கு மேற்கே உள்ள கிருஷ்ணன் கோவில் கோணர்களுக்கு சொந்தமானது. இந்த கோவிலுக்கு திருமலை பின்னத்தேவன் பாதுகாவலனாகும். விழா காலங்களில் தேவருக்கு பட்டம் பரிவட்டம் கட்டி பாத காணிக்கை தீர்த்தம் துளசி மரியாதையும் இவருக்கு கொடுக்கப்படுகிறது. அன்று முதல் இன்றைய காலகட்டம் வரை பின்னத்தேவர் குடும்பத்திற்கு முதல் மரியாதையும் இந்த பகுதியில் கொடுக்கப்பட்டு வருகிறது. எதற்காக அன்றைய காலகட்டத்தில் thirumalai nayakkar kallar சமூகத்தில் இருந்து பின்னத்தேவரை தேர்ந்தெடுத்தார்னா அதற்கு ஒரு காரணம் இருந்தது. நாயக்க அரசு குமரி முனையிலிருந்து சத்தியமங்கலம் வரையிலான தமிழர்களின் நிலப்பரப்பை கைப்பற்றி ஆண்ட ஒரு அரசு. அன்றைய காலகட்டத்தில் தென் தமிழகத்தை எழுபத்தி ரெண்டு பாளையங்களாக உருவாக்கி வரி வசூல் செய்து ஆட்சி நடத்திய அரசு. இப்படி இவங்க என்னதான் பல பகுதியை ஆட்சி பண்ணாலுமே மதுரைக்கு அருகே இருக்கக்கூடிய kallar நாட்டிலிருந்து இவங்களால ஒரு ரூபாயை கூட இவங்களால வரியா வசூலிக்க முடியல. இதன் காரணமாகத்தான் நாயக்க அரசு கள்ளர்கள் கூட வந்து இணங்கி போக முடிவு பண்ணாங்க. தொட்டி நாயக்கர் மதுரையில் ஆட்சி அமைக்கும் பொழுது அவர்களை எதிர்த்தடித்தது kallar குடிகள் தான். இதை நம்மால மெக்கன்சி சுவடிகள் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். அடுத்ததாக கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலில் கள்ளர்களை ஒடுக்க பல முயற்சிகளை thirumalai nayakkar செய்தார். kallar நாடுகளை அடக்கி ஒரு பாளையம் அமைக்க முடியாமல் திணறியும் பொழுது ஒரு சமரச திட்டத்திற்கு வந்தார் thirumalai nayakkar. எட்டு நாட்டிலும் கம்பளி விரித்து அதிகாரம் பண்ணும் உரிமை கொடுத்து உரப்பனூர் பின்னத்தேவருக்கு பட்டம் கட்டி மேலும் பின்னத்தேவன் சுந்தத்தேவனை அழைத்து பல கட்டங்களை கொடுத்து அவர்களுடன் நட்பு பாராட்டி மதுரை kallar நாடுகளை நட்பு நாடுகளாக மாற்றிக்கொண்டார் அன்றைய காலகட்டத்தில் thirumalai nayakkar. கள்ளர்களை எதிர்த்து அவங்களை அடக்க முடியாத காரணத்தினால thirumalai nayakkar கள்ளர்களை தங்களுடன் நண்பர்களாக மாற்றிக்கொண்டார். இதன் காரணமாகத்தான் அன்றைய காலகட்டத்தில் இடையர்களை மீட்டு வருவதற்காக thirumalai nayakkar திருமலை பின்னத்தேவரை தேர்ந்தெடுத்தார். இது மட்டும் இல்லாம கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல மைசூர் படைகள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து இங்கிருந்த மக்களுடைய மூக்கை அறுத்த சமயத்தில் அந்த சமயத்தில் மைசூர் படைகளை விரட்டியடிப்பதற்காக சேதுபதி மன்னர்களும் பின்னத்தலைவரும் தான் ஒன்றாக இணைந்து மிக பெரும் படையை தயார் செய்து மைசூர் படைகளை தமிழ்நாட்டிலிருந்து விரட்டியடிப்பாங்க. இப்படி அன்றைய காலகட்டத்துல மதுரைக்கு அருகே இருந்த kallar சமூகத்தினர் வீரத்துடன் இருந்த காரணத்தினால நாயக்க மன்னர் அவர்களை பகச்சு கொள்ள விரும்பாம அவருடன் நட்பு பாராட்டி அவங்கள தங்கள் ஆட்சியோட நினைச்சு கொண்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்று பல பதிவுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.